வணக்கம் நேயர்களே, Oru Seithi Pala Konangal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றோம். தெருநாய்களை கட்டுப்படுத்துவது குறித்து உச்சநீதிமன்ற தீர்ப்பு சொல்வது என்ன என்பது குறித்து நாம் விவாதிக்க உள்ளோம். நம்மோடு விலங்குகள் நல ஆர்வலர் திரு முரளி அவர்கள் இணைந்துள்ளார். அவரை வரவேற்று நம்முடைய நிகழ்ச்சி செல்லலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
தெருநாய்களுடைய தொந்தரவுகள் அதிகமாக இருக்கிறது. தெருநாய்க்கடியில் தமிழகம் இரண்டாவது இடத்தில் உள்ளது. இப்படி பல விஷயங்கள் நம்ம வந்து தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கோம். அந்த வகையில் கடந்த உச்சநீதிமன்றம் வந்து பதினோராம் தேதி சொல்லும் பொழுது தெருநாய்களை வந்து டெல்லியில் இருக்கக்கூடிய தெருநாய்களெல்லாம் பிடித்து ஒரு இடத்துல வந்து காப்பகத்தில் வைக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே ஒரு பெரிய போராட்டம் அதற்காக நடத்தப்பட்டது. அதன் பிறகு இந்த உத்தரவுகள் சிறிது மாற்றம் செய்யப்பட்டு ஒரு ரேபிஸ் இல்லைன்னா ஒரு வெறி அதிகமாக இருக்கக்கூடிய நாய்களை வந்து கட்டுப்படுத்த வேண்டும், மற்ற நாய்களை வந்து தடுப்பூசி போட்டு எங்கே பிடித்தார்களோ அங்கே விட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த தீர்ப்பை வந்து நம்ம எப்படி பார்க்குறது சார்?
ஒரு சிறு திருத்தம். இன் தமிழ்நாடு வந்து ரெண்டாம் இடத்தில் இல்லை, தமிழ்நாடு முதலிடத்தில் இருக்கிறது. ஊபி தான் வந்து பன்னெண்டு லட்சம் பேர் கடிப்படுறாங்க. பட் அங்கே ஜனத்தொகை வந்து இருபத்தி மூணு கோடி. தமிழ்நாட்டில் எட்டு கோடி ஜனத்தொகையில் எட்டு லட்சம் பேர் கடிப்படுறாங்க. நம்ம தான் ஆக்சுவலாக கணக்குன்னு பார்த்தா நம்ம தான் ஜாஸ்தி.
கணக்குன்னு பார்த்தோம்னா
ஒன்று. ரெண்டாவது, இது முதல்ல வந்து இரண்டு அரசு நீதியரசர்கள், ஒருத்தர் தமிழ்நாட்டில் போனார் மகாதேவன், மற்றவது பர்திவாலா. இவங்க கொடுத்த தீர்ப்பு என்னென்னா, தெருவில் நாய்கள் இருக்கக்கூடாது, அது சாதா ஒரு கொடுமையான ரேபீஸ் என்கிற நோய், உயிர்கொல்லி நோய், அது வந்துச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது, அது க்யூரே கிடையாது. அந்த மாதிரி ஒரு நாயை வந்து நிறைய பேர் இறந்துக்கிட்டு இருக்காங்க. ப்ளஸ் நாய்களும் கடித்து குதறி கொண்டிருக்கின்றன. சிறிது குழந்தைகளையும், வனவிலங்குகள், உடல் ஊனமுற்றோர், கால்நடைகள், வயோதிபர் எல்லாத்தையும் தாக்குது. அதனால் எது
உரிமையாளரையும் கிடைக்கிறது நம்ம பார்க்குறோம். வீட்டில் வளர்க்க உரிமையாளரையும் சேர்ந்து
அதான் கடிக்குது, எல்லாத்துக்கும் கடிக்குது. சரி, நாய் என்கிறதே நீங்கள் வந்து அதை வளர்க்குற வளத்தில் வளர்க்கணும். அதை வந்து பிஎம்டபிள்யூ காரு, ஆடி கார் மாதிரி வளர்த்திங்கன்னா அது அப்படி தான் இருக்கும். ஏன்னா அது ஜட பொருள், இது உயிர் பொருள், இது ரியாக்ட் பண்ணும். ஸோ அது நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதெல்லாம் தள்ளி வச்சுட்டு நம்ம இந்த பிரச்சனைக்கு வந்தோம்னா, தெருநாயினால் பெரிய உபாதைகள். இந்த தெருநாயை வந்து தெருவில் வைக்கணும்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் ஆரம்பித்தது. மேனகா காந்தி இதை ஆரம்பித்து வைத்ததுக்கு காரணம் வந்து அவருடைய என்ஜிஓக்களுக்கு பணம் வரைத்த வேண்டும். என்ன அவங்க மிருகங்களை எடுத்து வச்சு காப்பாற்றுறேன்னு சொல்லிட்டு பாதி இடத்துல ட்ராமா பண்ணுறாங்க. இப்போ நம்ம ப்ளூ கிராஸ் எடுத்துக்கிட்டா சென்னையில் அதிக அளவில் மிருகங்கள் கொடுமைப்படுத்தப்படுவது அங்கே தான். அதே மாதிரி தான் மேனகா காந்தியோட காப்பகம் டெல்லியில் Sanjay Gandhi animal care centre, இதில் வந்து இதில் இன்ஸ்பெக்ட் பண்ணி ரிப்போர்ட்லாம் வந்திருக்கு. அதை வந்து மூடியே விட்டுட்டாங்க டெல்லியில் முனிசிபல் கார்பரேஷன். பட் அவங்க இருக்க க்ளவுட்டை வச்சு அவங்க ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களுக்காக தான் இந்த நாயை வந்து தெருவில் வைக்கணும் இந்த அம்மா ரொம்ப மூ மூர்க்கத்தனமாக போராடுறது. இந்த தடவை கூட இந்த நீதிபதிகளுக்கு எதிராக வந்து இந்த மிருக நல ஆர்வலர்கள்னு இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக ரொம்ப இன்னசென்ட்டான பீப்புள். இந்த மிருக நல ஆர்வலருங்க அவங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. அவங்க நிறைய பேர் இன்னும் வாழ்க்கையின் விரக்தியால் இந்த நாய்க்கு சோறு போடுவது, நாயை கட்டி பிடித்து கொஞ்சுவது, இந்த மாதிரி விஷயங்களை நிறைய பேர் வந்து ஒரு மன சாந்திக்காக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள தூண்டி விட்டு இந்த அம்மா இந்தியா முழுக்க போராட்டம் நடத்தி, இது அதான் அழகாக சொன்னார் நம்ம சொலிசிட்டர் ஜெனரல், இந்திய அரசின் வ வழக்கு மூத்த வழக்கறிஞர் துஷார் மேத்தா.
When the silent the majority is suffering, இந்த டாக்ஸ்னால மெஜாரிட்டியான, அதாவது ஊமையான மெஜாரிட்டியாக தான். ஏன்னா கடிப்படுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா காரில் போகிறவன் தப்பிச்சிருவான், இந்த பைக்கில் போகிறவங்க, நடந்து போகிறவங்க தான் அதிக அளவுக்கு. பைக்கில் போகிறவங்க இப்போ நாய் குறுக்க வந்து கீழே வந்து இறந்தவங்க நிறையா பேர் இருக்காங்க. அதே மாதிரி நாய் கடித்து வந்து ரேபிஸ் வந்து இறந்தவங்க. ஸோ இதெல்லாம் அடித்தட்டு மக்கள் தான் சஃபர் பண்ணுறாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா இந்த போர்டு பிடிச்சிட்டு வந்து போராட்டம் நடத்துகிறவங்கலாம் எல்லாம் வந்து எலிட்டிஸ்ட். இவங்கெல்லாம் வந்து இந்த வாழ்க்கையில் நல்லா இருக்கவங்க, அவங்க பிஎம்டபிள்யூ ஆடி கார் வச்சுருக்கவங்க. ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம சென்னையில் சவேரா ஹோட்டல் ஓனர் திரு நீனா ரெட்டி அவர்கள், இவர்களுக்கெல்லாம் தெருவில் நடந்திருப்பார்கள். அவர்கள்லாம் அவர்கள்லாம் வந்து போராட்டம் நடத்துகிறாங்க. ஸோ இவங்களை வந்து அவங்க வந்து மிஸ்கைட் பண்ணுறாங்க. ஒரு கல்ட்டாக அவங்களை யூஸ் பண்ணி ஊர் ஃபுல்லாக பண்ணவும் நீதிமன்றம் வந்து ஐயோ தவறு செய்து விட்டோமோ அப்படின்னு. ஏன்னா சா சாதாரண ஒரு கடிப்பட்ட நேற்று ஒரு அன்றைக்கி ஒரு ஒருத்தரை பார்க்குற ஆட்டோக்காரரு நாயை நாயை கட் பண்ணுறேன் சொல்லி நாய் குறுக்க வர்றதுனால ஒரு பள்ளத்தில் விட்டு ஆறு வயது குழந்தை இறந்துருக்கு. அவர் அவருடைய குழந்தை அது. இன்னொருத்தர் இன்னொரு அப்பா சொல்கிறாரு, மூணு நாய் என்னை குழந்தைய அட்டாக் பண்ணு சார், ஒரு ராட்வைலர், ஒரு பாக்ஸர், ஒரு ஹஸ்கி. ஹஸ்கியை கம்பு அடித்தோம் ஓடிடுச்சு, பாக்ஸரை அட்டாக் பண்ணிடுச்சு, பாக்ஸரையும் எப்படியோ சண்டை போட்டு அப்பா பையன் கத்துறானா, ஐயா அப்பா காப்பாற்றுங்கப்பா காப்பா. ஒரு அப்பனுக்கு தன் மகன் காப்பாற்றுங்கள் என்று சொல்லும் பொழுது கையாலாகாத மாதிரி நிற்கையில் அது எவ்வளோ பெரிய ஒரு கொடுமையான விஷயம்னா அந்த இருந்த இடத்துல இருந்தால் தான் உங்களுக்கு புரியும். அவர் சொல்லையில் எங்களுக்கெல்லாம் கண்ணீர் வந்துருச்சு. ரெண்டாவது, ஒரு ராட்வீலர் நாயை வந்து கடைசி வரைக்கும் விடலையா பிடிச்சிக்கிட்டு பையனை. அதெல்லாம் வந்து ஜா லாக்குமாங்க சார். அது வந்து பிடிச்சிருச்சுன்னா நீங்கள் மூக்குக்குள்ளே தண்ணியை வந்து ஃபோர்ஸ்ஃபுல்லாக அடித்தா தான் விடுமே தவிர இல்லாட்டி விடவே விடாது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு இந்தியா முழுக்க. அதனால தான் அந்த நீதியரசர்கள் இந்த மாதிரி ஒரு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீதியரசர் முதல்ல ரெண்டு பேரும் ஒரு ஐயாயிரம் நாயை மட்டும் எடுத்து ஒரு காப்பகத்தில் வச்சு, என்ன ஐயாயிரம் நாய் தான் ட்ரையலாக தான் பண்ண சொன்னாங்க. ஏன்னா பத்து லட்சம் நாய் இருக்காண்டு இல்லை, அதை வைக்கிற இடம் கிடையாது. அவங்க சொன்னது இல்லை, நாய்ங்கிறது தெருவில் இருக்கக்கூடாது, என்ன அதை எடுத்து உள்ளே வச்சு பாருங்கள், ஒரு அஞ்சாயிரம் நாயை பண்ண சொல்கிறாங்க. இந்த அம்மா அதுக்குள்ளேயே தைய தக்கன்னு குதிச்சு ஊர் முழுக்க போராட்டம் பண்ணுவோம். அதை உயர் உச்ச நீதிமன்ற சாரி உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி என்ன பண்ணார், மூணு அமர்கள் மூணு ஜட்ஜஸ் உள்ள அமருக்கு மாற்றிட்டார். இவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் கான்ட்ரவர்சியாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி அங்கே மூணு அமைச்சர் இப்போ இந்த தீர்ப்பு முந்தா நாள் வரவும் ஒரே குதூகலமாக இருந்தாங்க அவங்கெல்லாம். ஆஹா திரும்ப, ஏன்னா அந்த தீர்ப்பில் சரி உங்களுக்கு என்ன பிரச்சனை, நாய் தெருவில் ஒன்று அவ்வளோதானே, சரி விட சொல்லிடுறோம் அப்படின்னு. ஆனால் அதுக்கு பின்னாடி பெருசாக ஒரு ஆப்பு வைத்து விட்டார்கள் என்று தான் சொல்ல வேணும். என்ன சொன்னாங்கன்னா, ஃபஸ்ட்டு தெருவில் சோறு போடக்கூடாது, அது காமன் பிளேஸ், அது பப்ளிக் நியூசன்ஸ், பொது இடங்கள், காலனிக்குள்ளே, இதெல்லாம் வந்து அந்த ரூல்ஸில் எழுதி வச்சுருக்காங்க மேனகா காந்தி. அதாவது ஒரு குடியிருப்புக்குள் அந்த குடியிருப்பு ச அந்த சங்கத்தை சேர்ந்தவர்கள் ஒரு இடத்த ஒதுக்கி கொடுக்கணுமா நாய்க்கு சோறு போட, அது நான் அங்கே இருக்க நாய்க்கு சோறு போட விருப்பப்படுவார்கள். ஆக மொத்தத்தில் தெருநாய் எடுத்து உள்ளே வச்சு வளர்க்க வளங்க வளருங்களுங்க. அப்போ அப்படி சோறு போடுறவங்களுக்கும் சோறு போடாதவங்களுக்கும் சண்டை வரும். அப்படி சண்டை வந்தால் ஒரு பத்து பேரை சொல்லி போலீஸு, வெட்டினரி ஆஃபீஸரு, கார்ப்பரேஷன் எல்லாத்தையும் வச்சு
இந்த இடத்துல இன்னொரு விஷயம் இருக்கு இல்லையா? இந்த கடந்த காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஊசிகள் மூலியமா ஒரு பெரிய ஸ்கேமே நடந்துட்டு இருக்குன்னு கூட நம்ம
இன்னும் நடக்குது. அதை சொல்கிறேன், இதை முடிச்சிடுறேன். ஸோ இந்த மாதிரி அவங்களுக்கெல்லாம் வந்து பஞ்சாயத்து பண்ணணும். தெருவில் நாய் உங்களை கடித்தாலும் கொன்னாலும் திரும்ப கொண்டாந்து அந்த நாய்க்கு ரேபிஸ்லாம் தெருவில், இதுதான் கன்டென்ஷன். ஸோ இதெல்லாம் வந்து தடுத்து விட்டாலும் ஒன்று தெருவில் சாப்பாடு போடக்கூடாது, ரெண்டு வந்து நாய் க கடிக்கிற நாயாக இருந்தால் அதை வெளியே விடக்கூடாது, காப்பாற்றில் தான் இருக்கணும். மூணாவதாக தெருவிலேருந்து நீங்கள் எந்த நாய்க்குட்டியும் எடுக்க முடியாதுமே.
ம்
இது வந்து தத்தெடுக்க வேண்டும். இனிமேல் அதை கார்ப்பரேஷன் தான் உங்களுக்கு பண்ணி கொடுக்கணும். அந்த நாய்க்கு ஒரு மைக்ரோ சிப் போட்டு கொடுக்கணும். அந்த நாயை நீங்கள் திரும்ப தெருவில் விட்டிங்கன்னா உங்களுக்கு பனிஷ்மெண்ட் உண்டு.
ம்
ஸோ இப்போ முன்னால் என்ன பண்ணுவாங்கன்னா, பத்து ஒரு இயற்கையை வந்து ஒரு பத்து குட்டி போட்டுச்சுன்னா ஒன்று தான் பிழைக்கும். இந்த மிருக நலவாரர்கள் பத்தையும் அள்ளிக்கிட்டு போயிட்டு அதை பெருசாக்கி பத்து வீடுகளுக்கு கொடுத்து நாய் பெருகிறதுக்கு காரணமே இந்த மிருக நொல்லா ஆர்வலர்னு சொல்லுவேன், நல்லா ஆர்வலர்னு சொல்ல மாட்டேன். ஊசியில் என்ன ஸ்கேம்னா சார், இந்தியாவில் எண்பது லட்சம் பேரை கடிக்குது. இவங்க எப்படி கணக்கு பண்ணுறாங்கன்னா, அந்த கண்ட்ரோல் ஃபார் டிசீஸ் கண்ட்ரோல்னு ஒரு சென்டர் இருக்குது டெல்லியில், அதுலேருந்து தான் அதை கணக்கு பண்ணுறாங்க. எண்பது லட்சம் பேரை கடிச்சுன்னா ஒரு எண்பது லட்சம் பேருக்கு ஒருத்தருக்கு ஊசி, அந்த தடுப்பூசினா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கணும். முந்நூற்றி ஐம்பது ரூபா குத்துறதுக்கு ஐம்பது ரூபா. ஸோ ரெண்டாயிரம் ரூபா இன்ட்டு எட்டு லட்சம் போட்டிங்கன்னா ஆயிரத்தி அறநூறு கோடி வருஷத்துக்கு. இந்த அளவுக்கு அந்த அந்த வேக்சின் அந்த அந்த ஃபார்மா கம்பெனிஸும் இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது மேனா காந்திக்கு. இது இன்னொரு விஷயம், இந்த வேக்சின்லாம் இந்தியாவில் வள பண்ணுற வேக்சின் வாங்குறது கிடையாது. அதனால் இந்தியாவில் அவங்களுக்கு அந்த இந்த மார்க்கெட் எல்லாம் போயிடுச்சு. ஃபாரின்ல கொண்டாடுறாங்க மிஷன் ரேபிஸ்னு அந்த மாதிரி இந்த டபிள்யூஎஸ் சொல்லிட்டு அதுலேயும் மேனா காந்திக்கு ஒரு பங்கு இருக்கிறது. இவங்க இதெல்லாம் ஒரு பெரிய மாஃபியா சார். அதனால தான் தெருவில் நாய் இருக்குது. இந்த மாஃபியாவை வந்து ஒழிக்கணும். இதை வந்து நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமாக போராடிக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு கிடைத்த முதல் வெற்றி இது.
அந்த அளவுக்கு பார்க்கும்பொழுது இன்றைக்கு வீடுகளில் வளர்க்கக்கூடிய வளர்ப்பு நாய்கள் இருக்குங்களே சார், அதை வந்து நம்ம ஒரு ராட்வீலர் நாய் நீங்கள் சொன்ன மாதிரி வந்து ஒரு குழந்தையை கடிக்கிறத பார்த்தோம், முகத்தையே சிதைக்கிற அளவுக்குலாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா?
ஆமாம்,
வெளியே கூட்டிகிட்டு போகும்போது அதுக்கு ஒரு மாஸ்க் போட்டு கூட்டிகிட்டு போங்கன்னு ஒரு கவர்மெண்ட் சொன்னாலும் அதை இன்னும் ஃபாலோ பண்ண மாட்டாங்களே. அதை நம்ம
அலட்சியம் அலட்சியம் சார். நம்ம ஊரில் சார் பணம் இருக்கிறவனுக்கெல்லாம் ரொம்ப திமிரு, அலட்சியம். என்ன சிரிக்கிறான் அவனுக்கு ஒரு ஒருத்தர் ஒரு ஆட்டோவில் ஒரு குழந்தைய கடிக்குது அவன் நாய், சிரிச்சுக்கிட்டு இருக்கான் அந்த ஆள். இதெல்லாம் பைத்தியக்காரத்தனம். இது மாதிரி சைக்கோ நிறையா இருக்குங்க நம்ம ஊரில். ஸோ அதை வந்து அமல்படுத்த வேண்டும். நம்ம கார்ப்பரேஷன் என்ன சார், இவங்க எங்கே துட்டு பண்ணலான்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு அதெல்லாமா அக்கறை இருக்குது. ஏன் தூய்மை பணியாக அவங்க சொந்த வேலை, அவங்க கீழே வேலை செய்கிறவங்க சாப்ப காசு சம்பளம் கொடுக்காம அவனுக்கு அவங்க விரட்டி விட்டு என்ன தனியாரில் போய் ஜாயின் பண்ணி இந்த மாதிரி அட்டூழியம் பண்ணுறனால தான் இதெல்லாம் இதெல்லாம் வந்து இப்போ மேயர்னு ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க என்னத்துக்கு மேயர் ஆக்கணும்னு எவனுக்கும் தெரியாது. ஸோ கையாளாத ஆட்களையெல்லாம் அந்தந்த வதையில் வச்சுக்கிட்டு அப்புறம் நம்ம வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியது தான். இப்போ சாதாரண ரோடை திரும்ப திரும்ப போட்டு துட்டு பண்ணுவாங்க. இப்போ காங்க்ரீட் ரோடை ஒடிச்சு உடச்சி திரும்ப போட்டு துட்டு பண்ணாங்க. காங்க்ரீட் ரோடை யாராவது உடப்பாங்களா? அது போட்டதே பெர்மனன்ட் ஃபிக்சர். அது அந்த மழை பிரச்சனை வரக்கூடாது. இந்த மாதிரி விஷயம் பண்ணுறதுனால இதில் கவனம் செலுத்தணும். அது ஆக்சுவலாக வந்து சட்டத்தில்
இல்லை, ஏற்கனவே இங்கே காப்பகங்கள்லாம் இருக்குது, இன்னொரு பத்து காப்பகங்கள்லாம் உருவாக்க போகிறோம்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க.
உருவாக்கணும். உருவா சி இப்போ வந்து இங்கே இன்னும் என்ன பிரச்சனைனா, இது வந்து முக்கியமான விஷயம், இந்த கருத்தடை விதிமுறைகள் அது வந்து சட்டம் கிடையாது. சரி, எப்போ பார்த்தாலும் திமுகலாம் எடுத்திங்கன்னா மாநில சுயாட்சின்னு கத்துவாங்க, என்ன மோடி அரசு ஒழிக, மோடி ஒழிகன்னு. அப்போ அதெல்லாம் சொல்கிறீங்களே. இப்போ நாய்க்கடி அது வந்து ஹெல்த் கேரு, ரெண்டாவது நாய் ஊர் ஃபுல்லாக மலம் கழிப்பது வந்து ஹைஜீனு, மூணாவது வந்து கண்ட் இந்த டிசீஸ், அதாவது நம்ம ரேபீஸில் வந்து கண்டேஜியஸ் டிசீசஸ், அதில் டிஸ்டம்பர்னு ஒரு டிசீஸ் இருக்குது. அது வந்து அதுவும் ஒரு மாதிரி உயிர்கொல்லி நோய் தான். அது வந்து மிருகங்கள்லாம் பாதிக்கும், நம்ம புலி, வனத்தில் இருக்கும் சிறுத்தை எல்லாத்தையும் பாதிக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இதெல்லாமே மாநில பட்டியலில் இருக்குது. ஸோ நீங்கள் அதுக்கு சட்டம் இயற்றி இருக்க வேண்டும். யார்? தமிழ்நாடு. உண்மையிலே உங்களுக்கு மக்கள் மீது அக்கறை இருந்தால் இத்தனை பேர் கடிபடுறாங்க. அதை விட்டுட்டு மேனகா காந்தி எழுதிய ஒரு விதிமுறைகளை கொண்டாந்து சட்டம்னு நம்மளை போட்டு ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க சார். கடந்த இருபது வருட காலமாக நாம் ஏமாற்றப்பட்டு கொண்டிருக்கிறோம். இதெல்லாம் ஒரு முட்டாள்தனம். அதுதான் அந்த அந்த விதிமுறைகள்.
இல்லை, இப்போ நீங்கள் அரசியல் கோர்த்து நீங்கள் பேசும்பொழுது பார்த்தீங்க அப்படின்னா இங்கே தமிழ்நாடு அரசுன்னு சொல்கிறாங்க அப்படின்னா மேனகா காந்தியுடைய சப்போர்ட் வந்து இப்போ அப்போ மத்திய அரசு அவங்களுக்கு கொடுக்குறாங்கன்ற மாதிரி தான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது.
இல்லை, மேனகா காந்திக்கு மத்திய அரசு சப்போர்ட்டே கொடுக்கல. அவங்கள ஒதுக்கி வச்சு ரொம்ப நாள் ஆச்சு. பையனுக்கும் சீட்டு கொடுக்கல, போன எலெக்ஷனில் அம்மாவுக்கும் கொடுக்கல. அம்மாவுக்கு மட்டும் கொடுத்தாங்க. அதுவும் ஒரு சுல்தான்பூர்னு முஸ்லீம்கள் அதிகாரம் இருக்கும் இடத்தில் கொடுத்து அந்த அம்மாவை தோற்கடித்து அண்ணாமலையை ஒதுக்கி வைத்திருக்கணுமா, அவங்கள ஒதுக்கி வச்சுருக்காங்க. அண்ணாமலைக்கு இதே கதைன்னு அன்றைக்கே சொல்லிட்டேன்னா அதே மாதிரி தான் இது இந்த அம்மா ஒதுக்கி வச்சுருக்காங்க. இதெல்லாம் அந்த அம்மா வந்து ஒரு சூனியக்காரி என்று தான் நான் சொல்வேன். இந்தியாவுக்கு இத்தனை பேர், இத்தனை ரத்தம், இத்தனை பேர் ரத்தத்தின் கீழே சொட்டு சொட்டா விழுகிறது என்றால் அந்த ஒவ்வொரு சொட்டு ரத்தத்துக்கும் இந்த அம்மா தான் காரணம். ஸோ இந்த இந்த நாய்கள் பிரச்சனைக்கே இந்த அம்மா தான். இந்த அம்மா துட்டு பண்ணுறதுக்காக, தான் பெருமை அடைவதற்காக, தான் நோபல் பிரைஸ் வாங்குவேன் என்ன அவங்க ஜல்லிக்கட்டை நிறுத்திட்டு வாங்கலாம்னு நினச்சாங்க. அதில் ஆப்பு வச்சுட்டோம். அப்புறம் கோயில் யானையை டச் பண்ணாங்க, அங்கே ஆப்பு வச்சோம். கோயில் யானையை திருட ஆரம்பிச்சப்போ தான் அம்பானியை கொண்டாந்து உள்ளே பூற்றி வன்தார ஆரம்பிச்சு விட்டது. அப்போ கோயில் யானைகள்லாம் அங்கே போய்கிட்டு இருக்கு. என்ன அப்போ தான் மோடி கேட்க மாட்டாருன்னு தான் அம்மா அம்பானியை கொண்டாந்து உள்ளே சேர்த்தது. இந்த மாதிரி இது திருட்டுத்தனம் பண்ணுறது இந்த அம்மா வந்து பேர் போனவர். இன்றைக்கி நேற்று இல்லை, நான் பொய் சொல்கிறேன்னா அம்மா மகளை அவதூறு வழக்கு போட்டிருப்பாங்க. அதை நான் சொல்கிறதெல்லாம் உண்மை. அந்த அம்மா எவிடன்ஸோடு வச்சுருக்கோம் நாங்கள். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஒரு ஒருத்தர் ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தர் பொய்யாக வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுப்பார், அவங்க குடும்பத்தை சேர்ந்தவர், இவர் என்னை கையை பிடித்து இழுத்து விட்டார் என்று. ஆமாம், அந்த அம்மா அங்கேருந்து ஃபோன் பண்ணி இன்ஸ்பெக்டர்கிட்ட ஆமாம் இவர் பண்ணார், அவரோட மேலே கேஸை போடு அப்படிம்பாங்க. இல்லை ஒரு டாக்டரை கூப்பிட்டு ரொம்ப மட்டமாக கேவலமாக திட்டுவாங்க, நீ ஒரு தாழ்த்தப்பட்டவன் அந்த மாதிரிலாம் திட்டியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு ஒரு தனி ஒரு பெண்ணின் ஒரு பிரச்சனை தான் இந்தியா முழுக்க இன்றைக்கி வந்து நம்மளாம் அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கோம். இது வந்து கடைசியாக உச்சநீதிமன்றம் தான் சால்வ் பண்ண வேண்டியது. பட் அங்கேயும் பார்த்தீங்கன்னா அந்த முதல்ல ரெண்டு நீதிபதி இருந்த பிரச்சனையில் நேராக சீஃப் ஜஸ்டிஸ்கிட்ட போயிட்டு வாதாடியது வந்து நாலு senior counsel sir, Kapil Sibal, அப்புறம் வந்து மனுசு அபிஷேக் மனு சிங்வி, துஷ்யந்த் சித்தார்த் லூத்ரா, சித்தார்த் தவே, இவர் நாலு பேருக்கும் ஒரு நாளைக்கு ஐம்பது லட்சம் உள்ளே வர்றதுக்கு கோர்ட்டில் ரெண்டு கோடி ரூபா எங்கேருந்து சார் வருது உங்களுக்கு பணம்? தெருவில் நாய் இருக்கணும்னு சொல்கிறதுக்கு எல்லாம் அந்த மாமா அம்மா கொடுக்குற பணம். அதனால தான் இந்த தீர்ப்பில் இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காங்க. இவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி ஒரு கேஸ் வந்துச்சுன்னா நாய் ஏதாவது பிரச்சனையில் ஒரு நூறு பேர் வந்து அந்த கேஸில் குதிப்பாங்க. அந்த கேஸ் வந்து பத்து வருஷத்துக்கு முடியாது. ஸோ அதனால் உச்சநீதிமன்றம் சொன்னால் நீங்கள் நீங்கள் இண்டிவிஜுவலாக இருந்தால் இருபத்தஞ்சாயிரம் கொடுங்க, அப்போ தான் கேஸில் சேர்த்துக்குவோம்.
கீழே இருக்கிற எல்லாத்தையும் மேலே எடுத்துகிட்டு வந்து
அதே நேரத்தில் என்ஜிஓவாக இருந்தால் ரெண்டு லட்சம் கட்டுங்க. ஆக்சுவலாக அது ரொம்ப கம்மி. அது என்ஜிஓவாக இருந்தால் ரெண்டு கோடி கொடுங்க, அப்போ தான் மேனாகாந்தி தான் வச்சுருக்காங்களே, மூணு ஒரே வாட்டி கொடுத்துட்டாங்க. இண்டிவிஜுவலாக இருந்தால் இருபத்தஞ்சி லட்சம் குடிச்சிட்டு கேஸுக்குள்ளே வாங்கணும். இப்போ நாங்களாம் கேஸ் போட்டிருக்கோம். இப்போ என்ன இன்னொரு பிரச்சனை என்னென்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மேலே உச்சநீதிமன்றம் சொன்னிச்சு இந்த மாதிரி நாய் பிரச்சனை. அவங்க ஒரு ஒரு கேஸை கேட்டாங்க, ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்து இருபத்தி நாலு வரைக்கும் கேட்குறாங்க சார். பதினஞ்சு வருஷம் இதே கூத்து தான். அங்கே இந்த அம்மா ஒரு பெரிய சீனியர் கவுன்சில்ஸ் ஒரு நூறு பேரை போட்டு அந்த கேஸை வந்து ஹராஸ் பண்ணுறது தே கோர்ட்டையும் ஜட்ஜஸையும். இப்படி பண்ணுறதுனால அவங்க வெறுத்து போயிட்டு சொன்னாங்க, இதெல்லாம் எங்களால் சால்வ் பண்ண முடியாது, இதெல்லாம் வந்து ரீஜனல் பிரச்சனை, நீங்கள் அந்தந்த ஹைகோர்ட்டில் போய் சால்வ் பண்ணிக்கங்கன்னு போன மேலே ஒரு ஆர்டர் போட்டுச்சு சுப்ரீம் கோர்ட். அதை வச்சுட்டு நாங்களாம் ஹைகோர்ட்டுக்கு போயிட்டோம். மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் என் கேஸ் பெண்டிங்கில் இருக்குது. இதே பிரச்சனை தான். ஒருத்தர் நாய் கடிக்கிற நாயை திரும்ப தெருவில் விடக்கூடாது, ரெண்டாவது சோறு போடக்கூடாது ஊர் ஃபுல்லாக, அதனால தான் பெருகுது நாய். ரெண்டாவது ப்ரை பப்ளிக்கில் வந்து அது நியூசன்ஸ் பப்ளிக் ஏரியாவில். இதை கன்டென்ஷன் பண்ணி ஃபைட் பண்ணிக்கிட்டு இருக்கலாம். இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா எல்லா கேஸையும் திரும்ப சுப்ரீம் கோர்ட்டுக்கு கொண்டாங்கன்னு. இப்போ இதெல்லாம் இன்னும் பத்து வருஷத்துக்கு ஓடும். அதுதான் பிரச்சனை. நூறு பேரை கேட்கணும்னா இப்போ நம்ம செந்தில் பாலாஜி கேஸில் ரெண்டாயிரம் பேரை சேர்த்தாங்க தெரியுமா குற்றவாளிகளா? ஏன்னா அடுத்த பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு கேஸை வந்து முடியவே முடியாது ஆரம்பித்தா கூட. அந்த மாதிரி இதுலேயும் பண்ணிக்கிட்டு இந்த மேனகா காந்தியின் சதி தான் அதெல்லாம். இதை வந்து உச்சநீதிமன்றம் எடுத்து உரைக்கணும். இதெல்லாம் நாங்கள் போய் சொல்ல போகிறோம். இந்த வாட்டி இந்த வாட்டி நாங்கள் முடிக்கிட்டுலாம் இருக்க மாட்டோம், நாங்கள் பேசுவோம்.
இல்லை. இப்போ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இது நாள் வரைக்குமே கருத்தடைகள் பண்ணியிருந்தாங்கன்னா இந்நேரம் நாய்களுடைய எண்ணிக்கை கம்மியாக இருந்திருக்கும்.
முடிஞ்சு நாயே இருந்திருக்காது சார். கருத்தடையே பண்ணல இவங்க. இவங்க பண்ணுறது சரி, அந்த கருத்தடை பண்ண முட்டாள்தனமான விஷயம். அந்த கருத்தடை பண்ணுறங்கிறது சரி, எதுக்கடுத்தாலும் இந்த மிருக நல்லவர்கள் இத்தனை ரேபிஸ்ட்லாம் ஊர்லாம் தெரியுறாங்க, அவங்கள விட்டுட்டு நாயை மட்டும் நீங்கள் கொல்லணுங்கிறீங்க அப்படின்னா, ரேப் பண்ணுறதும் கன்சென்ட்லாம் பண்ணுறது தான். அதாவது ஒருத்தருடைய அனுமதி இல்லாமல் அவரை தொடுவது தான் கற்பழிப்பில் போய் முடிகிறது. கருத்து நாய் கருத்தடை பண்ண நாய்கிட்ட கேட்டால் பண்ணுறீங்க, அதுவே ஒரு கொடுமையான விஷயம். அதில் என்ன பண்ணாங்கன்னா, அவங்க ஆரம்பித்தப்ப ரெண்டாயிரத்தி ஒன்றில் எத்தனை டாக்டருங்க இருக்காங்கன்னு கணக்கே போடல சார். இன்றைக்கி கூட நான் ஆறு ஆறு கோடி நாடு நாய்கள் இருக்கின்றன. இந்த ஆறு கோடி நாய்களை கருத்துரை பைய வேண்டும் என்றால் உங்களிடம் டாக்டர் கிடையாது, தமிழ்நாட்டிலே டாக்டர் கிடையாது. ட்ரெயின் பண்ணுறேன், ட்ரெயின்லாம் பண்ண முடியாது. ஏன்னா இது வந்து சர்ஜரி, சர்ஜன் வந்து எக்ஸ்பீரியன்ஸோடு தான் வெளியே வர முடியும். கோ டாக்டர் காலேஜ்லேருந்து வெளியே வந்தோன்னா வாப்பா இந்த நாயை ஆப்ரேட் பண்ணி விட்டோம்னா அவன் கொண்டு வருவான் நாயை. இந்த மாதிரி எத்தனையோ நாய்கள் கொலை செய்யப்பட்டன. ரெண்டாவது அவங்களுக்கு கொடுக்குறது எவ்வளோ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்து பத்தொம்பது வரைக்கும் நூற்றி நாற்பது ரூபா கொடுத்துருந்தாங்க டாக்டருக்கு ஒரு நாயை ஆப்ரேட் பண்ண. இன்றைக்கி ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்குறான். அது எதுக்கு? ஆப்ரேஷன் தேட்டர், ஏசி, மருந்து, எல்லாம் சேர்த்து டாக்டர் ஃபீஸும் சேர்த்து ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தா அவன் ஆப்ரேட் பண்ணுறவன் கம்பவுண்டராக தான் இருப்பானே தவிர அவன் டாக்டராக இருக்க சான்ஸே இல்லை. இதனால் நாய்களுக்கு கடந்த இருபது வருடம் நாய்கள் கொடுமைப்படுத்தப்பட்டு மிகவும் கேமரா. அதாவது ஆண் நாய்க்கு வந்து லைட்டாக ஒரு கீரலை போட்டு விதையை எடுத்துட்டு ஒரே ஒரு தையல் தான் போடுவாங்க, அதுக்கு ஒன்றும் ஆகாது. பெண் நாய்க்கு வயிறை கிழிச்சு உள்ளே வந்து யூட்ரஸையும் ஓவரியும் எடுப்பாங்க. அது நாலு லேயராக பண்ணணும். அந்த நாலு லேயர் நீங்கள் தையல் போடலைன்னா அது ஓடையிலே ரெண்டு தையலை போட்டு விட்டோம், குடந்து ஓப்பன் ஆகி குடல் கொட்டி இறக்கின்ற நான் வீடியோலாம் வச்சுருக்கேன். இருபது வருடமாக நாயும் சஃபர் பண்ணிக்கிட்டு இருக்கு சார். இவன் மிருக நல ஆர்வம்ல பைத்தியங்கள்னு நான் சொல்லணும். நான் ஆக்சுவலாக இது மிருக நல ஆர்வமே கிடையாது. இவங்களுக்கு பாதி பேத்துக்கு விஷயம் போட, பாதி பேத்துக்கு என்னென்னா அந்த மனநோய் சார். ஒரு நாய்க்கு சோறு போடுவாங்க ஒரு நாள், அடுத்த நாய் இன்னொரு நாய் அதுக்கும் பாவம் போடுவாங்க, அடுத்த நாள் அடுத்த ஸ்ட்ரீட் போவாங்க. அந்த ஸ்ட்ரீட் ஃபுல்லாக நாய்க்கு சோறை போட்டு அப்போ என்ன ஆகும், பக்கத்தில் வீட்டில் இருக்கிறெல்லாம் இங்கே சோறு கிடைக்குன்னு எல்லா நாயும் இங்கே வந்துடும். இங்கே சோறு இல்லை. இப்போ அதான் அன்றைக்கி ஒரு நேரத்தை சொன்னார், போயஸ் கார்டனில் நாய் இல்லை, என்ன பேர்ட் கிளப்பில் நாய் கிடையாது. ஏன்? ஏன்னா அங்கே சோ யாருமே சோறு போடுறதில்ல, எல்லாம் வந்து பெரிய பெரிய பங்களா, எல்லாம் சீல்டு, எதுவுமே இல்லை. விஐபி ஏரியாவில் கிடையாது, எல்லாம் அடிமட்ட த அடித்தட்டு மக்கள் இருக்க இடத்துல தான் இருக்குது. அதுதான் பிரச்சனை.
தொடர்ந்து இவ்வளவு பெரிய முக்கியமான விஷயங்களை நம்ம இன்னைக்கு பேசியிருக்கோம். இதை உச்சநீதிமன்றமும் கருத்தில் எடுத்திருப்பாங்க. ஸோ நாய்களுக்கும் ஒரு தொல்லைகள் இல்லாமல் மக்களுக்கும் இது வந்து ஒரு பயனளிக்கக்கூடிய வகையில் இந்த சட்டங்களை மாற்ற வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய விருப்பமாகவும் இருக்கிறது.
ஆமாம்,
ஏன்னா இன்றைக்கு இருக்கக்கூடிய நம்முடைய குழந்தைகள் நாளுடைய நம்மளுடைய வளர்காலம் வருங்காலமாக இருக்கிறதுனால இதில் தீவிரமாக அரசும் கவனம் செலுத்தணும் அப்படின்றத நம்ம ஒரு முக்கிய ஒரு கருத்தாவே நீங்கள் முன் வச்சிடலாம். அரங்கில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பற்றி சொன்ன மிக்க நன்றி சார்.
நன்றி.
நிகழ்ச்சி மீண்டும் ஒரு நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.